ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
தினசரி பெரியவா தியானம். தியானம்-6. அநாதியான மதம். அனைத்து சப்தங்களும் ஆகாயத்திலேயே பிறக்கின்றன. அவற்றில் இருந்தே சிருஷ்டி உண்டாயிற்று. இதைத்தான் ஸ்பேஸில் ஏற்பட்ட வைப்ரேஷன்களால் பிரபஞ்சம் உண்டானதாக சயின்ஸில் சொல்கிறார்கள். ரிஷிகள் தங்களது தவ மகிமையால் இந்த சிருஷ்டியில் இருந்து ஜீவன்களை கடைத்தேற்றவல்ல சப்தங்களை ஆகாயத்தில் மந்திரங்களாக கண்டார்கள். ஆனால் இந்த மந்திரங்களை அவர்கள் உருவாக்கவில்லை. மனிதர்கள் யாராலும் உருவாக்கப்படாத அபௌருஷேயமானவை. இந்த வேதங்கள் ஆகாய சுரூபமான பரமாத்மாவிலேயே அவரது மூச்சுக்காற்றாக இருந்தவை. அவற்றையே ரிஷிகள் கண்டு உலகுக்கு தந்தார்கள். இப்படி தெரிந்து கொண்டால் நம் மதத்தின் ஸ்தாபகர் யார் என்று தெரியவில்லையே என்பது ஒரு குறையாக இல்லாமல் அதுவே பெருமைப்படுகிற விஷயமாக இருக்கும். பரமாத்மாவின் சுவாசமாக இருக்கும் வேதங்களை அனுஷ்டிக்கும் அனாதி மதத்தின் வாரிசுகளாக வந்திருக்கும் மகாபாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்ற பூரிப்பு அடைவோம். நாம் அனாதியான மதத்தை பின்பற்றுகிறவர்கள். நமக்கு நம் ஆச்சாரிய புருஷர்கள் எப்போதும் துணை இருக்கிறார்கள். இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய வாழ்த்துகள்.